ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவத்தில் இன்னைக்கு ஒரு புது அனுபவத்தை பார்க்க இருக்கோம். பெரியவா வந்து ஒரு நாள் மடத்தில் இருக்க, அன்னைக்கு வந்து பெரியவா மௌனத்தில் இருக்க. இந்த மௌனம் அப்படிங்கிறது, மௌனம்னு என்ன? பேசாமல் இருக்கிறது, பேசாமல் இருக்கிறது, வாயை கட்டுறதுன்னு அர்த்தம். இந்த வாயை வந்து கட்டுறதுங்கிறது ரெண்டு விதத்தில். ஒருத்தன் கண்ணாமண்ணான்னு சாப்பிட்டுட்டே இருக்கான், ஸ்வீட்டு சாப்பிட்றான், ஏதானும் ஏதானும் ஒன்று எடுத்துகிட்டே இருக்கு எடுத்துகிட்டே இருக்கான்னா அவள் வீட்டில் சொல்லுவாள், ஏன்னா வாயை கட்டுற, எப்போ பார்த்தாலும் ஏதானும் பண்ணிகிட்டே இருக்க அப்படிம்ப வாயை கட்டுறதுன்னு சொல்லுவாள் சாப்பாட்டுக்கு. ஒருத்தன் லொட லொட லொடன்னு பேசிகிட்டே இருக்கான், பிரயோஜனமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னாலும் அதுக்கும் என்ன சொல்லுவா, வாயை கட்டுற, ஏதான துணை துணன்னு பேசிட்டு அப்படின்பா. வாய் இருக்கு பத்தியில, ரொம்ப முக்கியமானது. பேச வேண்டிய இடத்துல தான் பேசணும். ஒரு பத்து வார்த்தை பேச வேண்டிய இடத்துல மூணு வார்த்தையில பேசணும். எந்த அளவுக்கு வார்த்தைகளை சுருக்கி நம்ம ஒரு தகவலை மற்றவர்களுக்கு நாம் தெரிவிக்கிறோமோ, அதுக்கு நம்ம பழக்கப்படுகிறோமோ, அப்போ பாருங்க நம்மளது உடல் ஆரோக்கியமானது மேம்படும். எனர்ஜி தானே பேசுறதுங்கிறது, எனர்ஜி தானே. இந்த காலத்தில் அரசியல் தலைவர்கள்லாம் மேடையில் பேசுகிற போது சோடா வச்சுருப்பான், ஜோக்கிலெல்லாம் வரும்போது டக்குன்னு பேசுவோம், சோடா எடுத்து குடிப்பேன். ஏன்? நிறைய எனர்ஜி செலவு பண்ணுறார், பேசுறதுனால நிறைய எனர்ஜி செலவு பண்ணுறார். அந்த எனர்ஜியை திரும்ப பெறணும், அடுத்து நம்ம தொடர்ந்து பேசணும், இந்த மீட்டிங்கில் பேசணும் அப்படின்னா ஒரு சோடா ஒரு வச்சுட்டு அப்பப்போ குடிச்சுட்டே இருப்பார். இப்போ மகாபெரிவாளை பார்த்தேன்னா புலனடக்கம். அது பேசாமல் இருக்கிறது மட்டுமல்ல, மனசே அடங்கி கிடக்கும். அப்போ ஒரு தியானத்தில் இருப்பார். இன்னைக்கு மௌனமாக இருக்கிற அன்னைக்கு பெரும்பாலும் பெரியவா தியானத்தில் இருப்பார். யார்கிட்டையும் பேச மாட்டார். ஒரு மௌனமாக இருக்கிற அன்னைக்கு யார்கிட்டையும் பேச முடியாது. அந்த பேசுவதற்கான சந்தர்ப்பத்தை கூட Maha Periyava ஏற்படுத்தி கொள்ள மாட்டார். Maha Periyava மட்டுமல்ல, மகா பெரியவாளுக்கு கைங்கரியம் செய்கிற தொண்டர்களும் பெரியவா மௌனமா இருக்கா அப்படின்னா அன்னைக்கு யாரான பெரியவாளை தரிசனம் பண்றதுக்கு ஒரு முக்கியமான பிரமுகர் வந்தார், அவர் எப்படியும் பெரியவாட்ட கொஞ்சம் பேசுவார். பேசுகிற போது பெரியவாளால் பேச முடியாது. அதனால் அவள் என்ன பண்ணுவான், அங்கேயே தடுத்து இந்த இன்னைக்கு பெரியவாளை நீங்கள் தரிசனம் பண்ண முடியாது, பெரியவா மௌனத்தில் இருக்க, நீங்கள் ரெண்டு நாள் கழிச்சு வாங்கோ அனுப்பிச்சுடுவார். பெரியவா பார்வைக்கே பல நேரம் கொண்டு போக மாட்டார். ரொம்ப முக்கியமான விஐபி அப்படின்னா பெரியவாட்ட வந்து சொல்லுவார், ஜாடையில் சொல்லுவார். பெரியவா அப்புறம் அப்படின்னா அனுப்பிச்சுடுவார் அனுப்பிச்சுடுவார். ஏன்னா மௌனம்ங்கிறது ஒரு விதமான விரதம். இப்போ ஏகாதசி விரதம் இருக்கள், நீங்கள் ஏகாதசி விரதம் இருக்கள், யாரோ ஒருத்தர் நமக்கு சொந்தக்காரா திடீர்னு ஒருத்தர் வர்றார், ஒரு எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீர்னு ஆற்றுக்கு வர்றார். வரும்போது கொஞ்சம் ஸ்வீட்டு பட்சணம் பலகாரம்லாம் வாங்கிட்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அடடா, இவர் வராத விருந்தாளி வந்திருக்காரே, இவர் ஆசையாக வாழ்ந்திருக்காரே, நம்ம இதை சாப்பிடுவோமே அப்படின்னு சாப்பிடுவேன். அன்னைக்கு ஏகாதசி விரதம் என்ன பண்ணுவேன், அதை வாங்கி வச்சிருவேன், அவ்வளோதான். அன்னைக்கு படுக்க மாட்டேன் அதை. அதே போல் மௌன விரதம் அப்படின்னா யார்கிட்டையும் பேசக்கூடாது. அதுக்காக தான் பேசும்படியான சந்தர்ப்பம் வந்தாலுமே பெரியவா பேச மாட்டார், அனுப்பிச்சுடுவார் அனுப்பிச்சுடுவார். அன்னைக்கு பெரியவா மடத்தில் இருக்கார். மடத்தில் பெரியவா உட்கார்ந்துட்டு இருக்கிறப்ப பக்தர்கள்லாம் அப்படியே வரிசையில் வந்து அவளை பார்த்துட்டு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு, பெரியவா மௌனம்னு தெரிகிறது, அதனால பெரியவாளை தொந்தரவு பண்ணாமல் அப்படியே போயிட்டு இருக்கா. சிப்பந்திகள்லாம் பெரியவாளுக்கு கைங்கரியம் செய்கிற தொண்டர்கள்லாம் இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கா. எல்லாம் தானாக போயிட்டே இருக்கு. இப்போ அன்னைக்கு பார்த்துட்டு திடீர்னு ஒரு பள்ளிக்கூடத்திலிருந்து ஒரு ஆசிரியரும் சுமார் ஐம்பது மாணவர்களும் வந்து விடுகிறார்கள். ஒரு ஸ்கூல்லேருந்து வந்திருக்கார். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல்லேருந்து கூட்டிட்டு வரான்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பசங்களை கூட்டிட்டு வருவா. ஒரு முந்நூறு நானூறு பசங்கள்லாம் கூட்டிட்டு வருவா பெரியவாட்ட ஆசீர்வாதம் வாங்குங்கிறதுக்காக. ஸ்கூல்லேருந்து ஒரு பஸ்ஸு வச்சு ஒரு வேன் வச்சு அந்த பசங்களோட எண்ணிக்கைக்கு ஏற்றது போல் ஒரு வாகனத்தை ஏற்பாடு பண்ணி அவெல்லாம் கூட்டிட்டு வருவாள்.
கூட்டின்னு வந்தோடனே முன்னாடியே பர்மிஷன் வாங்கியிருப்பார் இல்லையா, கரெக்டாக போனோடனே பெரியவா விசாரிப்பார், என்ன இந்த ஸ்கூலை எல்லாம் விசாரித்து ஆசிரியர்கிட்ட விசாரிப்பார், பசங்க கிட்ட விசாரிப்பார், எல்லார்கிட்டையும் பெரியவா விசாரிப்பார். இது வந்து ஏற்கனவே பர்மிஷன் வாங்கிட்டு வரவாளுக்கு, முன்கூட்டியே தகவல் சொல்லிட்டு வரவாளுக்கு. ஆனால் இங்கே பார்த்தல் எப்படின்னா, இப்போ ஒரு ஆசிரியரும் சுமார் ஐம்பது மாணவர்களும்னு சொல்கிற பற்றியில் இவ வந்து தகவல் தெரிவிக்கலை. எல்லாருக்கும் அதெல்லாம் கிடைக்குமா, நேரம் கிடைக்குமா சொல்ல முடியாது. திடீர்னு ஏதோ புறப்பட்டு வருவா, பெரியவாளை தரிசனம் பண்ணணும்னு தோணும், உடனே பெரியவாட்ட வருவா. அதுபோல் இவ வந்துட்டா இவ வந்துட்டா. வந்த உடனே பெரியவாளுக்கு கைங்கரியம் செய்கிற தொண்டருக்கு குழப்பம். என்னடா அது ஐம்பது பசங்களை கூப்பிட்டு வந்துட்டா, வாத்தியார் வந்துட்டார், இவ தகவலே வேற சொல்லலை, பெரியவா மௌனத்தில் இருக்காரு. சாதாரணமாக ஸ்கூல் பசங்க அப்படின்னா பெரியவா ஏதான இன்ட்ராக்ட் பண்ணுவார், ஏதான பேசுவார். ஆனால் இவகிட்ட எப்படி பேச முடியும்? இன்னைக்கு பசங்கள்லாம் தொலைதூர இடத்துலேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேருந்து வந்திருக்காவாள்லாம் வந்துட்டாலே அப்படின்னு அந்த சிப்பந்தி, இந்த தொண்டர் கொஞ்சம் யோசிக்கிறார். என்ன பெரியவாட்ட கொண்டு போகலாமா வேணாமான்னு யோசிக்கிறார். இப்போ சாதாரணமாக ஒரு வாத்தியார் மட்டும் வந்திருக்கார், நாலு பேர் வந்திருக்காருன்னா அனுப்பிச்சுடுவார். ஐம்பது பசங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கார். ஏன்னா பெரியவா அப்புறம் எதுவும் சொல்லிவிடக்கூடாது இல்லையா, நாளைக்கு மௌனம் திறந்த பிறகு ஏண்டா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானடா, நீ ஏன் முடிவெடுத்து அடிச்சுடுவியோ அப்படின்னு கேட்கலாம். அதுக்காக இந்த தொண்டர் யோசிக்கிறார், பெரியவ கிட்ட போகலாமா இதை சொல்லலாமான்னு யோசிக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.